சத்தம் இல்லாத முத்தம் ஒரு படம் பார்த்தேன். ஸ்ரீகாந்த் சாரோட ரோஜா கூட்டத்துக்கு அப்புறம் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப அருமையாக சூஸ் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. சஸ்பென்ஸ் த்ரில்லர் கதை இது. ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குது. மியூசிக்கு, இது ஃபோட்டோகிராஃபி எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்க்குற ஒரு விஷயம், சின்ன சின்ன ஃபீமேல் சார்ந்த ஒரு எண்ணங்களில் சபலப்படுற ஒரு விஷயம். ஆக்சுவலாக ஒரு த்ரில்லராக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்க, கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். கண்டிப்பாக ஃபேமிலி கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் இந்த படம்.
பின்னாடி சொல்லுவாங்கண்ணா.
ரொம்ப நல்லா இருக்கு சார். நல்லா நடிச்சிருக்காங்க சார். ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கு. ரொம்ப த்ரில்லிங், ஹாரர் த்ரில்லிங் மூவி மாதிரி இருக்கு சார். நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க சார். நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கு. கிரைமா இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. இது சத்தம் நல்லா இருக்கு. ஆ, பார்க்கலாம்.
சூப்பராக இருந்தது. புரியல. சத்தமின்றி முத்தம் நல்லா இருந்தது. ஓவராலாக ரொம்ப நல்லா இருந்தது.
ஃபேமிலியா வந்து பார்க்கலாமா?
பார்க்கலாம். நல்லா பண்ணியிருந்தாங்க. மியூசிக் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓவராலாக என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. பார்க்கலாம்.
அப்பா படம் எப்படி இருக்குது?
நல்லா இருந்துச்சுங்க சார். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்ன படம் பார்த்தாரு?
நல்லா இருந்துச்சு.
ஸ்ரீகாந்த் எப்படி நடிச்சிருக்காப்ல?
என்னங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
எங்க சார்?
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஸ்ரீகாந்த் எப்படி நடிச்சிருக்காப்ல?
புரியல.
ஸ்ரீகாந்த் எப்படி நடிச்சிருக்காப்ல?
சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு.
த்ரில் படமா என்ன படம்?
என்ன சொல்றது, ஒரு லவ் ஸ்டோரி.
த்ரில்லர் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கரெக்டாக வந்து தீ கதிர் ஒரு படம் பாருங்க, நல்லா சொல்ல மாட்டேன், தி பெட்டுன்னு படம் பாருங்க. அவருக்கு நிறைய படம் இருக்குது. அனைவருக்கும் இந்த இவ்வளோ நேரம் வந்து பேட்டி எடுத்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க. படம் நல்லாவே வந்திருக்கிறது. வணக்கம். பிஎஸ்.
படம் எப்படி இருக்குன்னா?
படம் நல்லா இருக்குண்ணா. படம் நல்லா இருக்குண்ணா. படம் நல்லா இருக்கு. பசங்க அடல்ட்ஸ் படம் வந்து நல்லா பசங்க பார்ப்பாங்க. கண்டிப்பாக படம் பண்ணிக்கு போவோம். ஸ்ரீகாந்த் நல்லா பண்ணியிருக்காரு. சாங் நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு. கண்டிப்பாக பார்க்கலாம்.
சத்தமின்றி முத்தத்தானா என்ன அந்த டைட்டிலுக்கு என்ன படம்?
அதான் டைட்டிலுக்கு தான் அந்த கதையை டைட்டில் தானே இருக்கு. அந்த கிரைம்
டைட்டிலுக்கு படத்துக்கு சம்மந்தமே இல்லைங்கிறாங்க. அது வந்து
இல்லையா? அதுதானே ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சாங் அதுதானே. சத்தமணி முத்தம் தானே ஓப்பனிங் சாங் அதுதானே. அதானே படம். அதான் படமே அதானே. டைட்டில் வந்து கதை சொல்லிட்டாரு. படம் நல்லா இருக்கு. படம்.
இது ரொம்ப நாளத்த ஆசைக்கு அப்புறம் உள்ள கிடைச்ச பெரிய ஹாப்பி. இந்த மாதிரி ஒரு மூவில மெயின் வில்லனாக வர்றதுக்கு அவ்வளோ ஆசைப்பட்டிருந்தேன். நான் என்னோட ஊர் பாலக்காடு தான், நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சாரோட பக்கத்தில் தான். சின்ன வயசுலேருந்தே தாத்தா பாட்டி எல்லாமே எம்ஜிஆர் ஃபேன் தான். அப்போது அவரோட பிளெஸிங் தான் நினைக்கிறேன் இந்த மாதிரி தமிழ் மூவியில் இவ்வளோ ஒரு என்ட்ரி கிடச்சது ரொம்ப சந்தோஷம். இனி நீங்கள் எல்லாமே இந்த மூவி தியேட்டரில் வந்து பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். Thank you.
மூவியில பாக்குறதுக்கும் நேர்ல பார்க்க டிஃப்ரெண்டா இருக்கு. மூவியில பார்த்தா கொஞ்சம் பிளாக்கா தெரியும், இங்க பார்த்தா கிளாமரா தெரியும்.
மூவியில் அந்த வரும்போது ஃபுல்
ஏன்னா நேர்ல பாக்குறதுக்கு மூவியில பாக்குறது வேற அளவுன்னு
வேற ஆள் மாதிரி. அதுதான் நான் வெளியில இறங்கும்போது யாருக்கும் என்ன தெரியல, இது யாருன்னு எல்லாருமே தேடிட்டு இருக்கேன்.
தெரியல. கண்டிப்பா நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
நீங்களே கெத்து இல்லை.
அது இது வேற ஒரு மூவிக்கு வேண்டிய கெட்டப்பு தான் இது. நம்ம டைரக்டர் சார் சொல்லியாச்சு, நான் இந்த மூவி வரும்போது நீங்க அந்த மூவில இருந்த மாதிரி வாங்கன்னு சொல்லியாச்சு. ஆனால் வேற மூவி போயிட்டு இருக்கிறதுனால எனக்கு முடியல. Anyway, so happy and so bless. So thank you, thank you so much.
சொல்லுங்க சார், சத்தமின்றி முத்தம் படம் எப்படி இருக்குது? படம் எப்படி இருக்குது?
படம் செம்மையாக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் சார் நல்லாவே பண்ணியிருக்காரு. இதில் படத்தில் பார்த்தீங்கன்னா டைரக்ஷன், ஸ்க்ரீன் ப்ளே, தென் வந்து மியூசிக் எல்லாமே சூப்பராக இருக்குது. சார் வந்து இவ்வளோ வருஷமாக இல்லாமல் இந்த வருஷம் இந்த டேட்டில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக் தான்.
இந்த படத்துல பார்த்தீங்கன்னா சத்தமின்றி முத்தம் தா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது மக்கள் வந்து நம்ம பெருசாக எதிர்பார்த்தாங்க. உள்ள போனா பார்த்தா படம் வந்து வேற ஏதாவது கில்லர் படம் மாதிரி இருக்குங்கிறாங்க. எப்படி அது? ஏன்னா அந்த பேரை பார்த்தா, டைட்டில் பார்த்தா நம்ம ஒரு எஃபெக்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால்
அதான் இப்போ நான் இப்போ வந்து டைட்டில்லாம் ஒரு விஷயமே இல்லைண்ணா. நம்ம மூவியில் வந்து என்ன இருக்குது அதுதான் ஃபுல்லாக பார்ப்பாங்க. அந்த படமோட டைட்டிலுக்கும் ஒரு பாட்டு ஒன்று வரும், satham indri mutham thaன்னு சொல்லி. அந்த ஒரு பாட்டுக்கும் அவங்க இது பண்ணியிருப்பாங்களே தவிர மற்றபடி கதை நல்லா தானே இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம், அவ்வளோலாம் இதுவாலாம் இல்லையா, கதை நல்லா தான் இருக்குது, எல்லாரும் பார்க்கலாம்.
இன்னொரு பாட்டு செம்பரம்பாக்க ஏறி தண்ணி குடிச்சது, அந்த பாட்டு நம்ம கிளாமரா இருக்கு.
எந்த பாட்டுனா?
செம்பரம்பாக்க தண்ணி குடிச்சது
ஆமாம் ஆமாண்ணா. என்னண்ணா இப்போ பசங்க வருவாங்க, என்னடா இந்த படம் இப்படியே இருக்கு அப்படின்னு கொஞ்சம் ஜாலி இருக்க தான் செய்யும். அதனால அவங்க அந்த மாதிரி வச்சுக்கலாமே தவிர ரொம்ப இதுவாலாம் இல்லைண்ணா, எல்லாருமே பார்க்கலாம்ண்ணா.
படத்துல மக்களுக்கு என்ன மெசேஜ் சொல்றாங்க?
என்னண்ணா
படத்துல மக்களுக்கு என்ன மெசேஜ் சொல்றாங்க?
என்ன மெசேஜ்னா, நான் தெரிஞ்ச என்ன மெசேஜ்னா, நம்ம பொண்டாட்டி எப்பவுமே வந்து நேசிக்கணும். இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸ் விஷயமா ஒரு லேடி இருப்பாங்க, அவங்க மேலே எந்த ஒரு ஆசையும் போகக்கூடாது. அவங்க நம்ம கிட்ட எதுனா ஒரு தப்பா எது பேசினாலும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடணும். நம்மளும் ஒரு பொண்ணு இருக்குன்னா நம்ம வந்து அவளுக்காக தான் வந்து இருக்கணும்னு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஸ்ரீகாந்துக்கு இந்த கேரக்டர் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
சூப்பராக இருக்குண்ணா. அண்ணன் வந்து இவ்வளோ வருஷமா இல்லாமல் அவர் இப்போ வந்திருக்காரு, அவருக்கு ஒரு கம்பேக் தானா, நல்லா இருக்கு.
ஓகே.
Mutham Tha படம் எப்படி இருக்குது?
ஏய் come, he is my friend sir. இவங்க இந்த ஃபிலிமில் ஒரு ஸ்மால் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. He invited me actually for this film. வாங்க ரிலீஸ் இருக்குது பார்க்கலாம் அப்படி மாதிரி. ஸோ ஓகே நான் என்கரேஜ் பண்ணலாம் அப்படின்னு நான் வந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கே வந்து ஸ்ரீகாந்த் சாரோட அந்த ரோல் ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த த்ரில்லிங், அந்த ஜென்யூன் அவங்களோட கேரக்டர், அந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி. அந்த கேரக்டருக்கு அவங்க ஜென்யூன் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க த்ரூ அவுட் the film. எனக்கு அவரோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
படத்தை நேம் பார்த்தீங்கன்னா satham indri mutham tha.
Okay,
title பார்த்தா ஏமாந்து உள்ள வந்து உள்ள வரையில ஒரு லவ் ஸ்டோரியா இருக்கு, வேற ஏதாவது இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா உள்ள வந்தா கில்லர் படமா இருக்குது. அது எப்படி?
மீன்ஸ் இந்த டைட்டில் எதுக்கு பேஸ் ஆயிருக்குன்னா அவங்களோட சொல்லப்படாத காதல், அதுக்கு பேஸ் ஆயிருக்கு இந்த டைட்டில். எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் எனக்கு தோணுது. அந்த லவ்வும் சொல்லப்படலை. ஸோ வந்து இந்த டைட்டிலும் அந்த மாதிரி ஒரு சத்தமின்றி அப்படின்ற மாதிரி. ஸோ சவுண்ட் ரொம்ப சவுண்டாக அவங்க லவ்வுமே வந்து வெளியில வரல. ஸோ பட் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த ஒரு வேவ் லென்த் இருக்குன்றதை காமிச்சிருக்காங்க. Nice, it's nice. அவங்களுமே அந்த ஹீரோயினுமே வந்து நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி அவங்க role. Yeah, and he Sanjay என்னோட ஃப்ரெண்ட், இதில் ஒரு ஸ்மால் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. And I congrats you Sanjay, heights reach பண்ணுங்க soon.
Thanks. கண்டிப்பாக.
Yeah,
madam, இந்த படத்துல என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க?
message in the sense பிளைண்டாக யாரையும் பிலீவ் பண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு மாதிரி அந்த ஒரு மெசேஜ் இருக்குது. அண்ட் எல்லா லவ்வுமே வந்து எஸ் சக்ஸஸ் ஆகுது அப்படின்றதுல இல்லை. சம் லவ்வுமே இந்த மாதிரி வந்து ஸ்டிலுமே பிரேக்கப் ஆனாலும் சரி, they live in their hearts அப்படின்றத அது கன்வே ஆயிருக்கு. அவ்வளோதான்.
ஃபேமிலியோட பார்க்கலாம் படம்?
புரியல.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
எனக்கு தெரிஞ்சு நோ.
குழந்தையெல்லாம் பார்க்கறதுக்கு அந்த
யா, நோ நோ, எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலியாக பார்க்க முடியாது. டார்கெட்டட் ஆடியன்ஸ் அவங்களுக்கு பிடிக்கும் இந்த மாதிரி சம் மசாலாஸ் வித் songs எல்லாம் இந்த மாதிரி இருக்குன்னா பார்க்கலாம். ஃபேமிலியோட no.
ஹீரோயினுடைய நடிப்பு எப்படி இருக்குது?
Okay, nice. First film, I mean Tamil இதெல்லாம் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இது மாதிரி தெரியல. Reactions and everything it's nice. She done her.
Second ஹீரோன்னு சொல்லலாம், இல்லை வில்லன்னு சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா படத்துல பார்த்தா பிளாக்காக வேற மாதிரி இருக்கு, நேரில் பார்த்தா அடையாளம் தெரியாம இருக்காரு. எப்படி இவரையுமே நமக்கு கன்ஃபியூஸ் பண்ண முடியாது படத்துல எப்படி கொண்டு வந்தாங்க? அதாவது
சொல்லுங்க, எல்லாமே நானே சொல்லிட்டு இருக்கேன்.
நேரில் பார்க்கறதுக்கு படத்துல பார்க்கறதுக்கு நேரில் பார்க்கறது படத்துல கிளாமர் அதாவது நல்லா இருக்கு.
ம்.
ஆனா இப்போ இந்த செகண்ட் ஹீரோ பார்த்தா படத்துல பிளாக் ஆள் வேற மாதிரி, இதுல வந்து நல்லா ஸ்மார்ட்டா நல்லா இருக்காரு. அதே மாதிரி உங்களையும் காமிச்சிருப்பாங்களா எப்படி? இல்லை
இல்ல இல்லைண்ணா, இப்போ வந்து ஒரு ஒரு ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும் ஸ்க்ரீனில், அவ்வளோதான்.
ஒரு படம் வந்து போரெல்லாம் போகுது.
ஆமாண்ணா, கண்டாதான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃபுக்கு ஏதாவது
இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்னன்னா கதை வந்து நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் சார் வந்து ஒரு இதுவாகவே காட்டுவாங்க. அவர் தான் இது பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறது, ஃபுல்லாக கொலை பண்ணுறது, அவங்கள வந்து இது பண்ணுறதுன்னு காட்டுவாங்க. ஆனால் அதை உன்னிப்பாக பார்த்தோம்னா ஸ்ரீகாந்த் சார் தான் அவங்கள வந்து காப்பாற்றுவாங்களே.
படம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் வர மாதிரி முடிச்சிருக்காங்க.
செகண்ட் பார்ட் வருமா எப்படி?
இல்லைண்ணா, நம்ம எனக்கு தெரிஞ்சு இல்லை. பட் வந்து அவங்க வெயிட் பண்ணுவேன் உனக்காக அவங்க சொல்கிறாங்க. மற்றபடி படம் முடியும் போது அந்த மாதிரி எதுவுமே காட்டல, இது வரும் அப்படின்னு சொல்லி.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்குண்ணா.